அனைவருக்கும் வணக்கம். நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கும். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் வந்து என்னன்னா துருசு சுண்ணம். துருசு சுண்ணம் வந்து பல வகைகள் உண்டு. அதில் ஒரு வகை நீங்கள் சொல்கிறேன் பாருங்க. துருசு சுண்ணம்னா வங்கம் சேர்க்காம செய்யணும் துருசு சுண்ணம். அப்போதான் அது துருசு சுண்ணம்னு பேர். அதுக்கு தேவையான பொருள் வந்து ஒரு 1/4 கிலோ வந்து துருசு, 20 கிராமு 10 கிராமு இல்லை பட்டை பட்டையாக இருந்தாலும் 30 50 கிராம் கூட எடுத்துங்க. ஒரு 1/4 கிலோ இல்லை ரொம்ப 1/4 கிலோ எக்ஸ்ட்ரா ஒரு 5-10 கிராம் ஆனாலும் தப்பு இல்லை, சரிங்களா? ஒரு அது மாதிரி துருசு சுண்ணம் துருசு கட்டி எடுத்துங்க. அதுக்கப்புறம் கடல் நுரை, கணவாய் மீன் ஓடுன்னு சொல்லுவாங்க. இது நாட்டு மருந்து கடையிலேருந்து இது ஃபஸ்ட்டு குவாலிட்டின்னு சொல்கிறாங்க. முழுசாக டேமேஜ் இல்லாமல் இருந்தால் நமக்கு இது தேவையில்லை. இது அப்போ வாங்கினது 300 ரூபா ஒரு கிலோன்றுவாங்க. இது நீங்கள் போய் தேர்டு குவாலிட்டின்னு கேளுங்க. இந்த மாதிரி உடஞ்சி சில்லி சில்லியாக இருக்கும். இது ஒரு 2 கிலோ வாங்கிக்கோங்க. வாங்கி அது நல்லா நைஸாக குப்பைலாம் இல்லாமல் எடுத்துகிட்டு நைஸாக பவுடர் மாதிரி அரைச்சி ஜெலிச்சிங்க. ஜெலிச்சிட்டு 1/2 கிலோ வந்து இந்த மாதிரி கடாயில் பருப்பிடுங்க. பருப்பிட்டு கொஞ்சம் ஸ்பூனும் ஒரு கரண்டி வச்சு நல்லா அழுத்திங்க. அழுத்திட்டு கொஞ்சம் மட்டமாக பண்ணிவிட்டு துருசு வந்து கட்டிய கேப் கேப் இல்லை கேப்பாக ஒரு 1/2 இன்ச்சு 1 இன்ச்சு கேப் வச்சு நல்லா ரவுண்டாக அடுக்கிடுங்க, சரிங்களா? அடுக்கிட்டு இரும்பு கடாயில் செஞ்சீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். இல்லைன்னா மண் சட்டியில் கொஞ்சம் செய்யுங்க. அதுக்கு மேலே ஒரு நல்லா மோன், அதுக்கு மேலே 1 கிலோ பவுடரை வந்து நல்லா போட்டு மலை கொம்பு மாதிரி பண்ணிடணும். பண்ணிவிட்டு அதுக்கு மேலே ஒரு இரும்பு காது இல்லாத சட்டி இல்லைன்னா மண் சட்டி, அதை மலை போல் கீழே 1/2 கிலோ போட்டிங்க கணவாய் மீன் ஓடு. அதுக்கு மேலே வந்து 1/4 கிலோ துருசு கட்டி நல்லா ரவுண்டாக அடிக்கிட்டு அதுக்கப்புறம் திருப்பி 1 கிலோ போட்டு மலை கொம்பு மாதிரி வச்சுட்டு அது மேலே சட்டியை கவுத்தணும். கவுத்துட்டு நடு தீயாக வச்சு 4 ஹவர் 5 ஹவர் எரிங்க. ஆறுன பிறகு எடுத்து பாருங்க. இரும்பு சட்டியாக இருந்ததுன்னா எடுக்க கொஞ்சம் கஷ்டம். இந்த மாதிரி காந்தகத்தை வச்சு ஒட்டி எடுத்துடலாம். ஒட்டி எடுத்துடலாம். எடுத்து பார்த்தீங்கன்னா துருசு வெள்ளையாக இருக்கும். ப்ரஷ் வச்சு தொடச்சி ஒரு கண்ணாடி பாட்டிலில் போட்டு மூடி வச்சிடுங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் எந்த சாறு விட்டு அரைக்க போகிறீங்க? இதுக்கு வந்து நாங்கள் பண்ணுறது இஞ்சி சாறு. இஞ்சி இடித்து நல்லா ஒரு 100 ml சாறு எடுத்துங்க. எடுத்துட்டு அது என்னதான் எடுத்தாலும் கீழே சுண்ணாம்பு தங்கும். அப்போ கூட சாறு வந்து ஒரு பச்சை கலர் காக்கி கலரில் இருக்கும். இந்த மாதிரி ஒரு திரி மெடிக்கலில் காட்டன் சொல்லி வாங்கிட்டு வந்து உருட்டி ஒன்றோ ரெண்டோ அந்த எதில் நீங்கள் அந்த பாத்திரத்தில் போட்டு இப்படி சாய்ச்சி வச்சிங்கன்னா இந்த திரியானது வெள்ளையான நீரை மட்டும் கொண்டு வந்து வச்சிரும். அப்போது 100 mlக்கு 5 கிராம் வீரம், 5 கிராம் போகிறோம். நைஸாக அரைச்சி பாட்டிலில் போட்டு குளிக்குங்க. அப்போது இந்த துருசு வெள்ளையாச்சு இல்லையா, அதை விட்டு நல்லா அரைச்சி ரவுண்ட் ரவுண்டாக ரவுண்ட் ரவுண்டாக பில்லை பண்ணி திருப்பி இதே மாதிரி அந்த பவுடர் கனவா மீன் பவுடருக்குள்ள வேறு வாங்க தேவையில்ல, அந்த பழசே போதும். அதில் வச்சு திருப்பி ஒரு 3 ஹவரு இல்லை 2 ஹவர் அரைங்க. இந்த மாதிரி முதல் வாட்டி 2 வாட்டி ஒரு 3 வாட்டி அரைச்சி அரைச்சி இந்த நீரை புதுசு புதுசாக விட்டு பில்லை விட்டு அரைச்சி அரைச்சி பாருங்கள். துருசு சுண்ணமாயிடுச்சுன்னா கொஞ்சமாக எடுத்து தண்ணி விட்டு பார்த்தீங்கன்னா துருசு பச்சை கடிச்சுன்னா துருசு சுண்ணம் ஒன்றும் முடியலன்னு அர்த்தம். இல்லை பச்சை வரல அப்படின்னா துருசு சுண்ணம் முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் நீங்கள் தயிரில் போட்டு ஒரு நாள் 2 நாள் போட்டு பார்த்தீங்கன்னா துருசு வந்து கக்காது, துருசு வந்து பச்சை அடிக்காது. அடிக்கலைன்னா நீங்கள் வைத்தியத்துக்கோ வேறு எதுக்கோ தேவையை கொண்டு போயிடுங்க. இல்லை எனக்கு இஞ்சி சாரோட இன்னும் வீரியமாக வேணும்னா சித்திர மூலம் இலையோ வேறு பட்டை சாரோ அதை எடுத்து இதே மாதிரி காட்டனில் போட்டு ஒரு வாட்டி 2 வாட்டி ஃபில்டர் பண்ணிங்கன்னா வெள்ளையாக தண்ணி வந்துடும். அதில் வந்து நீங்கள் 100 mlக்கு 5 கிராம் வீரமோ 5 கிராம் பூரமோ இல்லைன்னா 10 10 கிராமில் சேர்த்துக்கலாம். சேர்த்து நீங்கள் அரைச்சி பில்லை தட்டி போடலாம். நாங்கள் பண்ணுறதெல்லாம் வந்து இந்த ஜெய்நீர் மூலியமா, திமிரி ஜெய்நீர் மூலியமா வீரமோ பூரமோ மெழுகாக்கி இந்த துருசு கட்டி மேலே கவசம் பண்ணி நெருப்பில் வாட்டினாவே துருசு கடுங்கார சுண்ணமாக ஆகிடும். அது எதுக்கு வேணால் கொண்டு போகலாம். வேறு எதனா தகவல்னா எங்களை கேளுங்க. வீடியோ 1 2 வாட்டி பாருங்கள். நான் எதனா மருந்து இருந்தாலும் என்னை கேட்டு தெரிஞ்சுங்க. அப்புறம் வந்து உங்கள் நேரத்தையும் உங்கள் பணத்தையும் வீண் பண்ணாமல் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். நாங்கள் சொல்கிறதெல்லாம் இதெல்லாம் கை மூலமாக நாங்கள் செஞ்சது தான். நன்றி, வணக்கம்.